Upma செஞ்சால் கண்டிப்பாக அது மீதம் ஆகாமல் இருக்காதுங்க. அப்படி மீதம் ஆகிற உப்புமாவில் இந்த டேஸ்டியான மொறு மொறு snacks ஐ செஞ்சு பாருங்களேன். வெளியே மொருகலாக உள்ள சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. உப்புமாவே சாப்பிடாதவங்க கூட இந்த snacks ஐ சுட சுட காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான இந்த ரெசிபியை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா upma செஞ்சால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் மீதம் ஆகாமல் இருக்காதுங்க. அப்படி இருக்கும் போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டேஸ்டியான மொறு மொறு snacks பண்ணுறதுக்காக நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருந்த upma சாப்பிட்டது போக மீதம் இருந்ததை அப்போவே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. அதில் தான் ஈவினிங் இந்த snacks ஐ உங்களுக்கு செஞ்சு காமிக்கலான்னு ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 சிட்டிகை சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு குழிக்கரண்டி தோசை மாவு சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உப்புமாவில் உப்பு சேர்த்துருப்போம், அதனால் பார்த்து தான் சேர்க்கணும். பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண கேரட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயத்தாளும் கொஞ்சமாக எடுத்திருந்தேன். அது வந்து பச்சையாக இருக்கிறதுனால அது தனியாக உங்களுக்கு தெரியல. வெங்காயத்தாள் கேரட்லாம் ஆப்ஷனல், இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனாலுமே நீங்கள் இதை செய்யலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வர வரன்னு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்காது. அதனால எக்ஸ்ட்ரா ஒரு குழிக்கரண்டி மாவு நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா ஒரு குழிக்கரண்டி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்புமாவில் வந்து உப்பு வந்து இருக்கும் ஆல்ரெடி, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்புமாவே சாப்பிடாதவங்க கூட இந்த snacks ஐ அப்படி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் வர வரன்னு இருக்கக்கூடாது. இந்த மாவு நல்லா மென்மையாக இருக்கணுங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக upma நம்ம செஞ்சாவே அது மீதம் ஆகாமல் இருக்காதுங்க. அதில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான snacks உ செஞ்சுருங்க, வேஸ்ட்டு பண்ணாமல். இப்போ இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும் மாவு. இந்த மாதிரி சின்னதாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி கொஞ்சமாக எடுத்துகிட்டு கையில் வந்து தண்ணியை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு உங்களுக்கு என்ன சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு மாவு எடுத்து உருட்டி உருட்டி போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து நீங்கள் டக்குன்னு சட்டு சட்டுன்னு எடுத்து எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். நான் வந்து பொறுமையாக உருட்டி உருட்டி போடுறேன்.
அதே மாதிரி இந்த மாதிரி உருட்டி தான் போடணும்னு இல்லை, நம்ம மெதுவடை மாதிரி அழகாக தட்டி ஓட்டை போட்டு கூட போடலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். அதுவுமே நான் உங்களுக்கு இதை எடுத்து முடிச்சுட்டு அது உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் கடாயில் ஊற்றிட்டு நல்லா சூடு ஏற்றிக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா பொறுமையாக கோல்டன் கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, டிப்பிங்ஸுமே தேவையில்லைங்க. அப்படி டிப்பிங்ஸ் வேணும் அப்படின்னா டொமேட்டோ சாஸு, கார சட்னி இதெல்லாம் நீங்கள் டிப் பண்ணி சாப்பிட்டாலுமே இன்னும் அட்டகாசமாக இருக்கும். டிப்பிங்ஸ் இல்லாமையுமே வேறு லெவலில் இருக்கும், சும்மாவே சாப்பிடலாம். அதே போல் நம்ம கேரட் சேர்த்த அளவுக்கே குடமிளகாய் இருந்ததுன்னா அதுவுமே கூட கொஞ்சமாக அப்படி இது செய்யும் போது இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னுமே கொஞ்சம் கலர் ஆகணும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயுமே குடிக்காது. இந்த மாதிரி ஒரு எண்ணெய் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு மெதுவடை மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு காமிக்கிறேன். கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாப்பிட்டா வெளியே முருகலாக அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சுவையான upmaல செஞ்ச snacks சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஈஸியாக. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ பிச்சு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான snacks. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.